ஒரு பொண்ணு தனக்கு புடிச்ச ஒரு விஷயத்த பண்ணணும், தன்னுடைய கனவை நோக்கி ஓடணும், தனக்கு வந்து ஒரு ஃபீல்டு புடிச்சிருக்கு, அதை நோக்கி அவங்க வந்து ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கும்போது சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனா விமர்சனம் பண்றேங்கிற பேர்ல நிறைய பேர் உங்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம் தான். ஓகே ஃபைன், இவங்களுக்கு நம்மளை பத்தி எதுவும் தெரியாது, இவங்களுக்கு நம்ம கனவை பத்தி தெரியாது, நம்ம இலக்கை பத்தி தெரியாது, நம்ம என்ன ஹார்ட் ஒர்க் போடுறோம், என்ன எஃபர்ட் போடுறோம் அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. நமக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் நம்ம நம்மளுடைய கோலை நோக்கி போகணும் அப்படிங்கறதான். அதுதான் என்னுடைய வீட்லயும் வந்து சொல்லுவாங்க. என் அப்பா அம்மா வந்து சொல்லுவாங்க, உனக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு, நீ இதை பண்ற அப்படின்னா நீ தொடர்ந்து அதை வந்து பண்ணு, நீ மத்தவங்களை பத்தி எல்லாம் யோசிக்காத, ஏன்னா உன்னோட வாழ்க்கை உன்னோட கையில அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணேன். ஆனா அன்னைக்கு எத்தனை பேர் அப்படி வந்து பேசினாங்களோ, இன்னைக்கு எல்லாருமே அன்னைக்கு வந்து சொல்றாங்க, ஓகே ஹேமா வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கா, நல்ல கெரியர்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகம் நீங்க என்ன பண்ணாலும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லிட்டே தான் இருக்கும். அதனால நீங்க உங்களுடைய மனசுக்கு என்ன நிறைவா இருக்கோ, உங்களுடைய இலக்கு வந்து நீங்க தெளிவா இருந்துச்சு அப்படின்னா நீங்க பயம் இல்லாம, நீங்க எந்த ஒரு தயக்கமும் இல்லாம டிராவல் பண்ணலாம்.